கீழே கிடந்த ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான தங்கச் சங்கிலி காவல் நிலையத்தில் ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு குவியும் பாராட்டுகள்.
குழந்தைகளின் கல்வி கோவில் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி. திருப்பத்தூர் மாநகரில் அன்னையின் அன்பை பள்ளி குழந்தைகளிடம் காட்டி பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் நிறைந்த பள்ளி கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கீழே கிடந்த தங்கச் சங்கிலியை ஆட்டோ ஓட்டுநர்கள் எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து காவல் ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர், காவலர்கள் என பலரும் அவர்களை பாராட்டினர். திருப்பத்தூர் கீழரத வீதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவரும் பெரியார் நகரைச் சேர்ந்த சீனி என்பவரும் காரைக்குடி சாலையில் இருசக்கர வாகனத்தை சர்வீஸ் செய்துவிட்டு வந்து கொண்டிருந்த பொழுது காரைக்குடி சாலையில் சந்தைப்பேட்டை அருகே சங்கிலி ஒன்று கீழே கிடந்துள்ளது. அதை எடுத்த இருவரும் அந்த சங்கிலியை கையில் எடுத்து பார்த்த பொழுது கவரிங் நகையாக இருக்கும் என நினைத்து எடுத்து வந்துள்ளனர். இருப்பினும் சங்கிலியின் மீது சந்தேகப்பட்ட விக்னேஷ் என்பவர் சீனியை அழைத்துக் கொண்டு திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு வந்தனர். அங்கு சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணனிடம் கீழே கிடந்து எடுத்து வந்த சங்கிலியை ஒப்படைத்தனர். அதனையடுத்து சங்கிலியினை பரிசோதித்த சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் இது தங்க நகை என்றும் மதிப்பு சுமார் 2 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறி தங்கச் சங்கிலி நகையை எடுத்து வந்த விக்னேஷ் மற்றும் சீனி ஆகிய ஆட்டோ ஓட்டுநர்கள் இருவரையும் பாராட்டி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் சுய லாபத்தை எண்ணாமல் நகையை பறிகொடுத்தவரின் கையில் சேர்க்க எண்ணி தாங்கள் செய்த இந்த முயற்சிக்கு எங்களது பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் பாராட்டினார். அவரைத் தொடர்ந்து பணியில் இருந்த காவலர்களும் இருவரையும் பாராட்டினர். இச்சம்பவம் இப்பகுதியில் தீயாய் பரவ சக ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள் என பலரும் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து நகையின் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு உரிய நபர் உரிய ஆவணங்களோடு நகையின் அடையாளங்களை கூறும் பட்சத்தில் அவர்களின் நகை விசாரணையின் பெயரில் அவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என திருப்பத்தூர் நகர் காவல்துறையினர் தெரிவித்தனர். கீழே கிடந்த ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான தங்கச் சங்கிலி காவல் நிலையத்தில் ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு குவியும் பாராட்டுகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கீழே கிடந்த தங்கச் சங்கிலியை ஆட்டோ ஓட்டுநர்கள் எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து காவல் ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர், காவலர்கள் என பலரும் அவர்களை பாராட்டினர்.